இறைவனின் தாயே இதயத்தில் நீயே வாழ்த்துக்கள் பாடுவோம், உந்தன் பாதம் சேருவோம், உந்தன் நாமம் போற்றுவோம். இறைவனின் தாயே இதயத்தில் நீயே வாழ்த்துக்கள் பாடுவோம், உந்தன் பாதம் சேருவோம், உந்தன் நாமம் போற்றுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமான அன்பான்னையின் குழந்தைகளே, வணக்க மாதத்தின் 15ஆம் நாள் இன்று படைத்தவரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்ற மன்றாட்டு மாலையின் மன்றாட்டை நாம் இன்று சிந்தித்து பார்ப்போம். லூக்கா எழுதிய நற்செய்தி 1ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 48 இவ்வாறு நாம் வாசிக்க கேட்கிறோம். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர் என்று அன்னை மரியாள் தன்னுடைய புகழ்ச்சி பாடலின் வழியாக கூறுவதை நாம் வாசிக்க கேட்கிறோம். என்ன ஒரு அற்புதமான அன்னை மரியாளுடைய புகழ்ச்சி பாடல் வார்த்தைகள் அது. இந்த சிந்தனைகளோடு நாம் பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அற்புதமான அழைப்புகளில் இதுவும் ஒரு ஆற்றல் வாய்ந்த பெருமைக்குரிய வேண்டுதலுக்குரிய ஒரு அன்பின் அர்த்தமுள்ள ஒரு மன்றாட்டு மாலையாக நம்மால் காண முடிகிறது. அன்னையினுடைய குணாதிசயங்களில் படைத்தவரின் அன்னையே என்று நாம் அவரை அழைப்பதில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடவுள் இந்த உலகத்தை படைத்தார். அவரின்றி எதுவும் அசையாது. எல்லா உயிர்களுக்கும் தந்தை அவரே என்பதை நாம் காணுகிறோம். உலகை ஆண்டு கொண்டிருப்பவரும் அவரே. அப்படிப்பட்ட இந்த தூய்மையுள்ள கடவுளே தான் படைத்த ஒரு உயிரை, அதாவது அன்னை மரியாள், இந்த பெண்ணை தன் தாயாக அவரே தேர்ந்து கொள்கிறார். யாருக்கும் இந்த மண்ணுலகில் தன் பெற்றோர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று திருமணத்தினுடைய மகத்துவத்தை நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆனால் இன்னாருடைய மகனாக மகளாக பிறக்க வேண்டும் என்பது நமக்கு கிடைக்கப்படாத ஒரு பாக்கியம். ஆனால் இறைவன் நம்முடைய பெற்றோர்களை நாம் அறிவதற்கு முன்னதாகவே அவர் அறிந்து வைத்திருக்கிறார். ஆனால் அன்னை மரியாளுடைய வரிசையில் பார்க்கின்ற பொழுது இந்த பெண்மணிக்கு தான் குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று கடவுளை விரும்புகிறார். எந்த அளவிற்கு வியப்புக்குரிய செயலாக இதை நம்மால் காண முடிகிறது. யோவான் எழுதிய நற்செய்தி 1ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 14 நாம் வாசிக்க கேட்கின்றோம். வார்த்தை மனுவுருவானார், நம்மிடையே குடிக்கொண்டார் என்று. இந்த வார்த்தை எந்த அளவிற்கு இறைத்தன்மையை வெளிப்படுத்துகிறதையும், இந்த இறைத்தன்மை தன்னுடைய தாயாகிய அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்திருப்பதையும் நம்மால் காண முடிகிறது. இந்த இறை வார்த்தையே தான் உரு கொடுத்து உயிர் கொடுத்து அவ்வார்த்தை மனிதராக அந்த படைத்தவருக்கு அன்னையாக மரியா தேர்ந்து கொள்ளப்படுகிறார் என்பதில் நாம் நிச்சயமாக பெருமை கொள்ளக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது. படைத்தவருக்கு அன்னையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நம் அன்னை மரியாள் தாய் என்ற அனைத்து கடமைகளையும் உரிமைகளையும் பெற்றவராக இருந்தார். படைத்தவரே தன் அன்னையிடம் உணவுக்காக, வாழ்விற்காக, உதவிக்காக, தேவைகளுக்காக சார்ந்திருந்தார் என்பதை இயேசுவினுடைய இளம் பருவத்தில் நம்மால் காண முடிகிறது. ஆக அன்னையின் ஆற்றல் எவ்வளவு பெரியதாக இருக்கிறது என்பதில் நாம் கண்கூடாக காண முடிகிறது. அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்று யோவான் எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 4வது இறைவசனத்தில் நாம் வாசிக்க கேட்கிறோம். திருமண வீட்டில் மகன் தாயை பார்த்து கூறிய பொழுது, அவர் உங்களுக்கு எல்லாம் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று அன்னை மரியாள் தன் மகனுடைய ஆற்றலையும் தன்னுடைய ஆற்றலையும் அங்கே வெளிப்படுத்துவதை நம்மால் காண முடிகிறது. எப்படி என்றால், படைத்தவருக்கே அன்னையாக விளங்குவதால் எல்லா தலைமுறையை சார்ந்தவர்களும் என்னை பேறு பெற்றவர் என்று போற்றுமே என உறுதியாக அன்னை மரியாள் சொல்கிறாள். அன்னை மரியின் ஆற்றலை உணர்ந்த கனத்தால் தான் பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர் என்று எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை பார்த்து பெருமையாக சொல்லுகிறார்.
படைத்தவருக்கு அன்னையாக போகிற காரணத்தால் தான் வானதூதர் அருள்மிக பெற்றவரை வாழ்க என்று வாழ்த்து பண்ணும் இசைப்பதையும் அந்த மங்கள வார்த்தை சொல்லுகின்ற பொழுது நம்மால் காண முடிகிறது. இப்படி பல வழிகளில் இறைவனுடைய ஆற்றலையும் இறைவனுடைய பராமரிப்பையும் பெற்று படைத்தவருக்கே அன்னையாக இருக்கிற நம் அன்னை மரியாள் நாம் கேட்கும் ஒவ்வொரு மன்றாட்டுக்கும் நிச்சயமாக செவி கொடுப்பார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. படைத்தவரே தன் தேவைகளுக்காக நம் அன்னை மரியாளை சார்ந்து இருப்பது போல நாமும் அவருடைய தேவைகளுக்காக அவரை சார்ந்து இருக்கும் பொழுது அல்லது அவரிடம் பரிந்துரைக்கும் பொழுது படைத்தவரிடமிருந்தும் பெற்று தருவார் என்று நாம் நம்புவோம். அவரையே நோக்கி நாம் மன்றாடுவோம். இப்படி படைத்தவருக்கும் அன்னையாகவும் இந்த மண்ணுலகில் இறை சாயலாக படைக்கப்பட்ட நாமும் அவருடைய பிள்ளையாகவும் இருக்கின்ற பாக்கியத்தை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி மலையில் நமக்கும் தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார். இறைவனுடைய தாய், படைத்தவருடைய தாய், நம்முடைய தாய். தன் மகன் பரிந்து பேசுவதையும் தானும் பரிந்து பேசும் நம் அனைவருக்காகவும் பெற்றுத் தருவாள் என்ற செய்தியைத்தான் இன்றைய நாளிலே படைத்தவரின் அன்னை என்கின்ற இந்த மன்றாட்டு மாலையை நாம் சிந்தித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். எனவே இன்றைய நாளிலே அன்னை மரியாள் நம் அனைவரின் தாயாகவும் இறைவனின் தாயாகவும் படைத்தவரின் தாயாகவும் இருக்கின்ற பொழுது இந்த தாயினுடைய குணநலன்களை பெற்று என்றும் அவரோடு இணைந்து வாழ இந்த நாளிலே அன்னையினுடைய கரத்தை பிடித்து பயணிப்போம். இறையாசிர் என்றும் உங்களோடு. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.